என் பேர் ராஜேந்திரங்க. நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்கா ஊத்துப்பாளையம் கிராமங்க. நான் வந்து விவசாயம் பண்ணுறேனுங்க. விவசாயம் வந்து மக்காணி, வெங்காயம் எல்லாமே பண்ணுவேனுங்க. போன தடவை வந்துங்க வெங்காயம் நட்டுருந்தேங்க. நடவும் நட்டிருந்தேன், காயும் தனியாக நட்டிருந்தேன். எல்லாம் வந்து அது 1.5 ஏக்கர், அதுக்கு 1.5 ஏக்கர் நட்டிருந்தேன். மொத்தம் 3 ஏக்கருங்க. அந்த 3 ஏக்கருக்கு வந்துங்க எனக்கு கீழே அடி உரம் எல்லாம் போட்டேனுங்க. ஆனால் இந்த IFFCO கம்பெனிங்க, நானோ IFFCO கம்பெனி ரெப்ரஸன்டேட்டிவ் வந்துங்க இந்த நானோ டிஏபி வந்து ஸ்ப்ரே பண்ண சொன்னார். இந்த IFFCO கம்பெனியில் நானோ டிஏபி வந்து ஸ்ப்ரே பண்ண சொன்னார். அதுக்கு முன்னாடி தனியாக வந்து கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி பார்த்தேன். அதுக்குமே இதுக்கு ஸ்ப்ரே பண்ணதுக்கு பண்ணாதுக்கு நல்லா அந்த கிராப் ஒரு க்ரோத்து, அதாவது பின்னாடி ஈல்டு வெங்காயம் பெருசு பெருசாக வருது, நல்லாவே இருந்ததுங்க. இந்த நானோ டிஏபி வந்து IFFCO நானோ டிஏபி நல்லாவே இருந்தது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லைங்க. அது ரெண்டாவது வந்து இப்போ வந்து அடுத்து மக்கானிக்கு, இந்த மக்கானிக்கு நான் வந்து அதே மாதிரி அவங்க தான் சொன்னாங்க. இந்த ஃபீல்டு ஆஃபீஸர் வந்து இந்த IFFCO கம்பெனியோட ஃபீல்டு ஆஃபீஸர் வந்து இங்கே சொன்னாங்க. அதுக்கு ஸ்ப்ரே பண்ணேன். அது 2 ஏக்கருக்குமே பண்ண ஸ்ப்ரே. அது நல்ல ரிசல்ட்டுங்க. நல்லா க்ரோத் இருக்குது. எல்லா மக்கானியை விட, பக்கத்து காட்டு மக்கானியை விட இது நல்லா கருப்பாக அந்த இது அப்படியே இருக்குது. இது ஈல்டு வந்துன்னா அது எப்படின்னு சொன்ன மாதிரி தெரிஞ்சுதுன்னா மீண்டும் நான் அடுத்து வந்து நான் வயலுக்கெல்லாம் வயல் நல்லா வயல் நடுறேன். நீ கொஞ்ச நாளில் அந்த வயலுக்கு இந்த நானோ டிஏபி, இந்த IFFCO நானோ டிஏபி வந்து ஸ்ப்ரே பண்ணி பார்க்குறேன். ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. இந்த நானோ டிஏபி வந்து நல்லாவே எல்லாமே ரெக்கமெண்டேஷன் பண்ண, சாரி, எல்லாமே விவசாயம் எல்லாமே இதை வந்து யூஸ் பண்ணி பார்க்கல, தப்பு இல்லை, நல்லா ஈல்டு கிடைக்குதுங்க. அது ஒன்றும் சந்தேகம் இல்லை. இனி மக்காச்சோளம் நல்லா ஈல்டு கிடச்சா அடுத்து வந்து வயலுக்கு எடுத்து நான் போட போகிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி.